இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் திரைத்துறையினருக்கும் ரசிகர்களுக்கும் மிக பெரும் ஒரு சோகமான ஆண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஆண்டில் தமிழ் சினிமாவை சேர்ந்த இருபது தமிழ் நடிகர்கள் அடுத்தடுத்து உயிரிழந்திருப்பது தமிழ் சினிமா ரசிகர்களிடையேயும் திரைத்துறையினரிடையேயும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த இருபது நடிகர்கள் யார் யார், அவங்க எப்படி இருந்தாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படின்ற மாதிரி வெளிவராத பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை எல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி உயிர் நீத்த அந்த இருபது பேரின் ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது இயக்குனர், சண்டை பயிற்சி இயக்குனரும் நடிகருமான ஜூடோ ரத்னம் அவர்கள். ஜூடோ ரத்னம் அவர்கள் தொன்னூற்று மூன்று வயதில் காலமாகியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியன்று உயிர் நீத்தார். இவர் ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல் சண்டை பயிற்சி இயக்குனராக பணியாற்றி இருக்கிறார். தெலுங்கு, இந்தி படங்களுக்கும் சண்டை காட்சிகளை அமைத்து கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் கொஞ்சும் குமரி, தாமரை குளம், போக்கிரி ராஜா, தலைநகரம் ஆகிய படங்களிலும் நடித்திருக்கிறார் ஜூடோ ரத்னம் அவர்கள். இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் ராமதாஸ். தமிழ் சினிமாவில் நடிகராகவும் எழுத்தாளராகவும் வலம் வந்த இ ராமதாஸ் அவர்கள் மாரடைப்பால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று காலமாகியிருக்கின்றார். இவர் வசூல் ராஜா எம்பிபிஎஸ், குக்கு, காக்கி சட்டை, விசாரணை, தர்மதுரை, விக்ரம் வேதா, மாரி, நாடோடிகள் உள்ளிட்ட பல படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருக்கிறார். மேலும் பல திரைப்படங்களில் எழுத்தாளராகவும் பணிபுரிந்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். அடுத்து இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது கே விஸ்வநாத் அவர்கள். வயது மூப்பு காரணமாக சினிமாவை விட்டு விலகி இருந்த மூத்த இயக்குனரும் நடிகருமான கே விஸ்வநாத் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மூன்றாம் தேதியன்று தன்னுடைய தொன்னூற்றி இரண்டாவது வயதில் காலமானார். இவர் தமிழில் சலங்கை ஒலி, சிப்பிக்குள் முத்து ஆகிய படங்களை இயக்கியிருக்கின்றார். மேலும் குருதிப்புனல், முகவரி, ராஜபாட்டை, யாரடி நீ மோகினி, லிங்கா, உத்தமவில்லன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்தும் இருக்கிறார். இவருக்கு இந்திய சினிமாவின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது மற்றும் பத்மஸ்ரீ விருதும் வழங்கி இந்திய அரசு இவரை கௌரவித்துள்ளது. அடுத்து இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது வாணி ஜெயராம் அவர்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம் உட்பட பத்தொன்பது மொழிகளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய பின்னணி பாடகிதான் வாணி ஜெயராம் அவர்கள். இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி நான்காம் தேதி அன்று தன்னுடைய எழுபத்தி எட்டாவது வயதில் வீட்டில் காலமாகியிருந்தார். அடுத்து இந்த வரிசையில அஞ்சாவதா நாம பார்க்க போறது நடிகர் டி பி கஜேந்திரன். பிரபல திரைப்பட இயக்குனரும் நடிகருமானவர் தான் டி பி கஜேந்திரன் அவர்கள். பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய அறுபத்தி எட்டாவது வயதில் உடல்நலக்குறைவால் காலமானார். இவர் கே பாலச்சந்தர், விசு, ராமநாராயணன் போன்றோரிடம் அறுபது படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியவர். மேலும் எங்க ஊரு காவல்காரன், மிடில் கிளாஸ் மாதவன், பட்ஜெட் பத்மநாபன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை இயக்கியவர் டி பி கஜேந்திரன் அவர்கள்தான். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான திரையுலக வாழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து அசத்தியிருக்கின்றார் டி பி கஜேந்திரன் அவர்கள். இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகர் மயில்சாமி அவர்கள். தமிழ் திரையுலகின் முன்னணி நகைச்சுவை நடிகரான மயில்சாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்று தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது வயதில் மாரடைப்பால் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் சிறு சிறு வேடங்கள் மற்றும் நகைச்சுவை குணச்சித்திர கதாபாத்திரங்கள் ஆகியவற்றை ஏற்று கண கச்சிதமாக நடித்து இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் தன்னுடைய அசாத்திய திறமையால் அசத்தி இருக்கின்றார் நடிகர் மயில்சாமி அவர்கள். அடுத்து இந்த வரிசையில ஏழாவதா நாம பார்க்க போறது கோவை குணா. பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அசத்தப்போவது யாரு என்ற நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த கோவை குணா உடல்நலக்குறைவு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் இருபத்தி ஒன்றில் கோவை அரசு மருத்துவமனையில் காலமாகியிருந்தார். அடுத்து இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது ரமணி அம்மாள். நாட்டுப்புற பாடகியும் திரைப்பட பின்னணி பாடகியுமான ரமணி அம்மாள் ஏப்ரல் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தன்னுடைய எழுபதாவது வயதில் உடல்நலக்குறைவால் காலமானார். தமிழ் சினிமாவில் ஜுங்கா படத்தில் இடம்பெற்ற ரைஸ் ஆஃப் டான் பாடல், சண்டக்கோழி இரண்டு படத்தில் சங்கரத்தான் பாறையுல பாடல், காப்பான் படத்தில் சிரிக்கி பாடல், நேர்மையுண்டு ஓடு ராஜா நெஞ்சமுண்டு படத்தில் இன்டர்நெட் பசங்க போன்ற பல ஹிட் பாடல்களை பாடியிருக்கின்றார் ரமணி அம்மாள். அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதா நாம பார்க்க போறது நடிகர் மனோபாலா அவர்கள். சினிமா இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் என்று பன்முக தன்மை கொண்டவர்தான் நடிகர் மனோபாலா அவர்கள். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் மூன்றாம் தேதி தன்னுடைய அறுபத்து ஒன்பதாவது வயதில் கல்லீரல் பிரச்சனை காரணமாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். இவர் இருபத்தி நாலு திரைப்படங்களையும் பதினாறு தொலைக்காட்சி தொடர்களையும் மூன்று தொலைக்காட்சி திரைப்படங்களையும் இயக்கியிருக்கின்றார். தமிழில் கிட்டத்தட்ட ஐநூறு படங்களுக்கு மேலாக குணச்சித்திரம் மற்றும் நகைச்சுவை வேடங்களில் நடித்திருக்கிறார் மனோபாலா அவர்கள்.
இந்த வரிசையில பத்தாவதா நாம பார்க்க போறது செவ்வாழை ராசு. செவ்வாழை ராசு பார்த்தீங்கன்னா பருத்தி வீரன் திரைப்பட புகழ் நடிகர் தான் இந்த செவ்வாழை ராசு. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் பதினெட்டாம் தேதியன்று உடல்நலக்குறைவால் காலமானார். கிழக்கு சீமையிலே திரைப்படம் மூலம் இயக்குனர் பாரதி ராஜாவால் அறிமுகமானவர்தான் இந்த செவ்வாழை ராசு. பல திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராக நடித்திருக்கின்றார் செவ்வாழை ராசு அவர்கள். அடுத்து இந்த வரிசையில பதினொன்னாவதா நாம பார்க்க போறது நடிகர் சரத்பாபு. மூத்த நடிகரான தமிழ் சினிமாவின் மூத்த நடிகரான சரத்பாபு அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னுடைய எழுபத்து ஒன்றாவது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். Tamil, தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர்தான் சரத்பாபு அவர்கள். தமிழில் நிழல் நிஜமாகிறது, உதிரி பூக்கள், நெஞ்சத்தை கில்லாதே, முள்ளும் மலரும், அண்ணாமலை, முத்து உள்ளிட்ட ஏராளமான படங்களில் நடித்திருக்கிறார் சரத்பாபு அவர்கள். இந்த வரிசையில பனிரெண்டாவதா நம்ம பார்க்க போறது நடிகை சிந்து. அங்காடி தெரு, நாடோடிகள் போன்ற படங்களில் நடித்த நடிகை சிந்து மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். கொரோனா காலத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சிந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் போதிய பணம் இல்லாததால் வீட்டிலேயே சிகிச்சை எடுத்துக்கொண்டார். வறுமை காரணமாக போராடிய சிந்துவுக்கு நடிகர் கார்த்தி, தயாரிப்பாளர்கள் ஐசரி கணேஷ் மற்றும் ஜே எஸ் கே சதீஷ்குமார் உள்ளிட்டோர் உடனடியாக உதவினர். இருந்தாலும் சிகிச்சை பலனளிக்காமல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடிகை சிந்து காலமாகியிருந்தாங்க. அடுத்து இந்த வரிசையில பதிமூன்றாவதாக நாம பார்க்க போறது நடிகர் ஆர் எஸ் சிவாஜி. அபூர்வ சகோதரர்கள், அன்பே சிவம், கார்கி உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்து பிரபலமான ஒரு நடிகராக வலம் வந்தவர்தான் ஆர் எஸ் சிவாஜி அவர்கள். இவர் தன்னுடைய அறுபத்தி ஆறாவது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இரண்டாம் தேதி காலமானார். பன்னீர் புஷ்பங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான பன்னீர் புஷ்பங்கள் என்ற திரைப்படம் மூலம் நடிகராக சினிமாவில் அறிமுகமானார் ஆர் எஸ் சிவாஜி அவர்கள். இந்த வரிசையில பதினாலாவதா நாம பார்க்க போறது நடிகர் மாரிமுத்து. இயக்குனரும் நடிகருமான நடிகர் மாரிமுத்து அவர்கள் சீரியல் டப்பிங் முடித்துவிட்டு வீடு திரும்பிய போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு காலமானார். மாரிமுத்து இயக்குனர் வசந்த் மற்றும் எஸ் ஜே சூர்யாவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றினார். பின்னர் இவர் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கண்ணும் கண்ணும், இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டு புலிவால் ஆகிய இரண்டு படங்களையும் இயக்கினார். இந்த நிலையில்தான் மாரடைப்பு ஏற்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் எட்டாம் தேதி காலமானார்.
அடுத்து இந்த வரிசையில பதினைந்தாவதா நம்ம பார்க்க போறது நடிகர் பாபு அவர்கள். இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் உருவான என் உயிர் தோழன் படத்தில் கதாநாயகனாக நடித்த நடிகர் பாபு உடல்நலக்குறைவால் முப்பது ஆண்டுகளாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு ஒரு திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது பாபு உயரமான பாறையிலிருந்து விழுந்ததில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக படுத்த படுக்கையாக இருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது காலமாகி இருக்கின்றார். அடுத்து இந்த வரிசையில பதினாறாவதா நாம பார்க்க போறது நடிகர் ஜூனியர் பாலையா. மறைந்த மூத்த நடிகர் டி எஸ் பாலையாவின் மகன்தான் ஜூனியர் பாலையா. எழுபது வயதான ஜூனியர் பாலையா அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாம் தேதி அன்று காலமானார். கரகாட்டக்காரன், கோபுர வாசலிலே, சுந்தரகாண்டம், சாட்டை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார் ஜூனியர் பாலையா அவர்கள். இந்த வரிசையில பதினேழாவதா நாம பார்க்க போறது நடிகர் மதுரை மோகன். முண்டாசுப்பட்டி பட நடிகர் மதுரை மோகன். இவர் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்று காலமானார். இவர் முண்டாசுப்பட்டி, ரஜினி முருகன், வீரன் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில பதினெட்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் ரா சங்கரன். பழம்பெரும் நடிகரும் இயக்குனருமான ரா சங்கரன் அவர்கள் தன்னுடைய தொன்னூற்றி இரண்டாவது வயதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினாலாம் தேதியன்று வயது மூப்பு காரணமாக சென்னையில் காலமானார். இவர் புதுமை பெண், மௌனராகம், ஒரு கைதியின் டைரி, சின்ன கவுண்டர், அரண்மனை காவலன், காதல் கோட்டை உள்ளிட்ட பல்வேறு படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். மௌனராகம் படத்தில் நடிகர் கார்த்திக் இவரை மிஸ்டர் சந்திரமௌலி என்று அழைக்கும் அந்த காட்சிகள் ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானது. அடுத்து இந்த வரிசையில பத்தொன்பதாவதா நாம பார்க்க போறது நடிகர் போண்டா மணி. நகைச்சுவை நடிகரான போண்டா மணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியன்று தன்னுடைய அறுபதாவது வயதில் ஒரு வருடமாக சிறுநீரகம் செயலிழந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவருடைய வீட்டில் மயங்கி விழுந்து காலமாகியிருக்கிறார். இந்த போண்டா மணி அவர்கள் பொன்விலங்கு, பொங்கலோ பொங்கல், சுந்தரா டிராவல்ஸ், மருதமலை, வின்னர், வேலாயுதம், ஜில்லா, வசீகரா உள்ளிட்ட இருநூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில கடைசியா இருபதாவதா நாம பார்க்க போறது நடிகர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள். தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய எழுபத்து ஒன்றாவது வயதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று காலை ஆறு பத்து மணியளவில் காலமானார்.
இவர் கடந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியன்று நுரையீரலில் சளி மற்றும் இருமல் தொந்தரவு காரணமாக சென்னை மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் சிகிச்சை பலனின்றி காலமாகியிருக்கிறார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்திற்கு மட்டுமல்லாமல் தேமுதிக கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மாபெரும் வள்ளலாக திகழ்ந்த விஜயகாந்த் அவர்களின் மறைவு மிக பெரும் சோகத்தை மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காலமாகி இருக்கக்கூடிய இந்த இருபது தமிழ் பிரபல நடிகர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.